தாய் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மூத்த பத்திரிகையாளர் இ கே ராஜகோபால் சிறப்பிதழ் ராஜனண்ணா ஓர் ஆழ்கடல் முத்து எழுத்தாக்கம் குரல் வடிவம் சரோஜினி சந்திரகோபால் எழுத வேண்டும் என்ற எண்ணம் நெஞ்சம் நிறைய இருந்த போதும் எனது எழுத்தார்வத்தை இனம் கண்டு என்னை முன்னின்று ஊக்குவித்து துணிச்சலுடன் எழுத வைத்த ஒருவரை பற்றி எழுத வேண்டும் என்று எண்ணும் போது ஏனோ ஒரு தயக்கம் எழுத்துலகில் தாண்டி தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்தவரை பற்றி எழுதுவதில் தயக்கம் இருந்த போதும் ஒரு எழுத்தாளருக்கு அதனை தவிர்த்து இன்னும் ஒரு வட்டம் இருக்கின்றது அல்லவா அந்த பெருவட்டம் தான் அவரது குடும்பம் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பார்கள் மிக மிக பெரிய அங்கீகாரம் குடும்பம் எனும் பல்கலைக்கழகத்தில் நானும் ஒரு மாணவி என்ற பெரும் பெருமகிழ்வுடன் சுழல்கின்றது என் பேனா பத்திரிகாசிரியர் திரு ராஜகோபால் என் கணவர் சந்திரகோபாலின் அண்ணா என் மைத்துனர் என் உடன் பிரவா சகோதரர் ராஜரணா வீட்டில் எப்பொழுது சென்றாலும் பேனாவை கையில் பிடித்தபடி வந்து கதவை திறப்பார் இது இன்று நேற்றல்ல பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ள ஒன்று குறிப்பிட்ட நேரத்தில் பத்திரிகை வெளிவர வேண்டும் என்பதில் உள்ள வெளி என்றோ ஒரு நாள் அவரிடம் கேட்ட ஞாபகம் இந்த வேலையை செய்ய உங்களுக்கு அலுப்பாக இல்லையா தான் என்று அலுப்பா எனக்கா எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு இருக்கும் நான் வாசிக்க தொடங்கிய போது எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்களது ரசிகன் நான் கல்கண்டு வாசிப்பது எனக்கு கற்கண்டு சாப்பிடுவது போல ஒவ்வொரு இதழையும் வாங்கி அடுக்கி வைத்துக் கொள்வேன் ஒற்று வரி விடாமல் வாசிப்பேன் அவரை போல ஒரு பிரபல எழுத்தாளனாக வர வேண்டும் என்று நினைத்து மகிழ்வேன் உலகமே என் எழுத்து திறனை கண்டு வியப்பதாக கற்பனை செய்து மகிழ்ந்த அந்த நாட்களை நினைக்க என சிரிப்பாக இருக்கிறது இப்போது இது அண்ணா தந்த பதில் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்த இறைவன் தேனாவை பிடித்து நின்ற ராஜனண்ணாவின் கைகளில் கொஞ்சம் சலங்கையின் நாதத்தில் திளைத்திருந்த ராகினியின் சரங்களை விட்டார் பல ஆண்டுகளை முன்னோக்கி சேகடிக்கின்றது என் சிந்தனை பறவை தாயகத்தில் வெல்வெட்டி கைலாய என் புகுந்த வீடு ராஜரண்ணா கொழும்பு லேக் ஹவுஸ் தினகரன் பத்திரிகையில் வேலை எனது கணவர் லண்டனில் ராகினி இளவாலை கான்வென்டில் நடன ஆசிரியையாக பணிபுரிந்த போதும் மாலையில் வீடு வந்து விடுவார் கைலாய வாசாவில் என் மாமியார் மேர் நளினி மாலினி ராகினி நான் ஒரு கூட்டில் வாழ்ந்த பொன்னான காலம் அது கூத்தும் கும்மாளமும் நிரம்பி ததும்பிய அந்த நாட்களை நினைத்துப் பார்க்கிறேன் ராஜரன்னால் லீவில் வெல்வெட்டி வரும் நாட்கள் அந்த நாட்களில் நடக்கும் சின்னஞ்சிறு சம்பவங்கள் அண்ணா வந்தால் நவாலிக்கு சின்னம்மா வீடு சினிமா இப்படி பல அவுட்டிங்ஸ் இந்த இடைவெளிக்குள் அண்ணரும் ராகினியும் தனியாக வெளியில் போக விரும்பும் நேரங்கள் தான் சுவாரஸ்யமாக இருக்கும் இளம் வயதிலேயே தந்தையார் தானத்தில் இருந்து குடும்ப பொறுப்பை ஏற்று நடந்த பொறுப்புணர்ச்சி ராகினியுடன் தனியாக போகிறேன் என்று அவரால் தங்கைமாரிடம் கூட சங்கடப்படுவார் அந்த நேரத்தில் சரோஜினியின் சேவைதான் தேவைப்படும் அதாவது நான்களாக அவர்களை அனுப்பி வைப்பதைப் போல ஒரு நாடகத்தை டைரக்ட் பண்ணுவேன் ராகினியுடன் சேர்ந்து கேட்டிற்கு வெளியில் அவர்கள் போல பின் தான் எனக்கு நிம்மதி அண்ணா ஊருக்கு வந்தால் திரும்பி போகும் முன் ஆக குறைந்து இரண்டு தடவையாவது வீட்டில் பாட்டு கச்சேரி நடக்கும் முக்கியமாக அண்ணாவின் ஒரு நெருங்கிய நண்பர் திருமணமாகி சுண்டு குடியில் வாழ்ந்த தங்கை பக்மினி அவரது கணவர் கமலகாந்தன் இன்னும் ஓரிரு உறவினர்கள் காந்தன் அண்ணா பாடிய போடு ஜோராக அடுத்த பாட்டு முல்லை மலர் மேலே வந்து போலே இந்த பாட்டுகளை இன்று அண்ணா உட்பட எங்களில் யார் கேட்டாலும் எம்மி அறியாமல் கண்ணீர் வரும் கடந்த வருடம் அவர் மண்ணுலகை நீத்து குன்னுலகம் சென்று விட்டார் ராகினியின் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் உந்துகோளாக இருக்கும் அண்ணா தன் தாயின் மேல் அளவிட முடியாத அன்பு செலுத்துபவர் அம்மாவின் உடல் நலனில் அதீத அக்கறை கொண்டவர் என் மாமியாருக்கு ராஜன் என்றால் கடவுளுக்கு சமம் ராஜனுக்கு பிடிச்ச சாப்பாடு செய்து கொடுத்து சாப்பிடு ராஜன் வடிவா சாப்பிடு என்று பரிமாறுவதை பார்த்து என்ன ராகினி அண்ணா கொழுத்தில் சாப்பிடுவதே இல்லை போல இருக்குது என்று நான் சொல்ல நாங்கள் எல்லோரும் சிரிப்போம் அண்ணாவுக்கும் சிரிப்பு தான் மாமி எங்களுக்கும் கொஞ்சம் மிச்சம் பையுங்கோ என்று சொல்வேன் நீங்கள் எல்லாம் வீட்டை நல்லா சாப்பிடுறீர்கள் கொழும்பில அடிக்கடி அப்படி சாப்பாடு கிடையாது பட்டென்று பதில் வரும் என் தாய்ப்பாசம் மிக்க மாமியாரிடம் இருந்து என்னை தன் தம்பியாருடன் லண்டனுக்கு அனுப்பி வைப்பதில் மும்முரமாக செயற்பட்டார் அண்ணா நான் லண்டன் வந்து சேர்ந்தேன் என் தாய் வீடு வீடு இரண்டையும் பிரிந்து சுரன்றோடும் மீண்டும் எம் அனைவரையும் லண்டனில் சங்கமிக்க வைத்தது அண்ணாவிக்கு ஒரு மகள் மகன் மருமக்கள் ஐந்து பேரப்பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டுகள் பல தாண்டினாலும் நாம் அனைவருமே நம் குழந்தைகளுடன் வாழ்ந்தாலும் அண்ணனின் உடம்புற அவரை என்றும் மதித்து அன்பு காட்டுவதில் இம்மியளவும் பிசியதில்லை ராஜனண்ணாவும் அதே தந்தைஸ்தானத்தை விட்டு விலகவில்லை குடும்பத்தில் யாருக்காவது ஒரு பிரச்சனை சுகவீனம் என்றால் அவரால் தாங்க முடியாது தோட்டியில் உள்ள அவரது இல்லத்திற்கு போனால் உடன் கடை கோடுவர் என் மகளுக்கு விருப்பமான சமோசா வாங்கி வர அடுத்து இந்தியாவில் இருந்து வாங்கி வந்த ஸ்பெஷல் ப்ரூ கோப்பி தன் கையால தயாரித்து தருவதில் அவருக்கு சந்தோஷம் இந்த இடைவெளியில் தொலைபேசியும் புதினம் அழைத்தபடி இருக்கும் எல்லா செய்யும் இலாவகமாக கையாளும் முறை கூட புதினம்தான் தாயகத்தில் ஈழ நாடு தினகரன் லண்டனில் தமிழன் ஈழகேசரி மனம் பேசுது புதினம் இப்படியாக அண்ணா நடந்து கடந்து வந்த பாதைகளில் எத்தனை எத்தனை சவால்கள் அனைத்தையும் எதிர்கொண்டு தன் குடும்பத்திலும் முழு அக்கறை காட்டும் இந்த நல்ல பார்த்து வியந்திருக்கிறேன் வேடிக்கையாக பேசுவது குடும்பத்தினரின் நண்பர்களை நேர்காமல் செய்வது என்றால் எனக்கு நிறைய விருப்பம் ராஜரணாவை பற்றி பேசுவதென்றால் என் மாமியாருக்கு கரும்பு தின்னுவது போல இன்று இறை பதத்தில் இழைப்பாரும் என் மாமியார் என்னிடம் கண்ணீர் மல்க கூறிய ஒரு சில வரிகளை நினைத்து பார்க்கிறேன் அவர் அதுதான் உன்னுடைய மாமா பெண்களை விட்டுட்டு போன நேரம் நான் இடிஞ்சு அந்த நேரம் என்ற பிள்ளை ராஜன் தான் குடும்ப பொறுப்பை ஏற்றுவர் இல்லையென்றால் நான் என்ன செய்திருப்பேனோ கடவுளுக்குத்தான் வெளிச்சம் அண்டையில இருந்து இன்று வரைக்கும் அவர் மாறவில்லை ராஜரன் அவை ஒரு சுமைதான் என்று என் மனதில் நினைத்துக் கொள்வேன் குடும்பத்தில் அவருக்கு இருக்கும் பற்று தாயகம் தாய்மொழி எழுத்துலகில் அவருக்குள்ள நேசம் நண்பர்களுடன் பாசம் உங்கள் அண்ணாவிற்கு பல முகங்கள் உண்டு என்று என் கணவரிடம் கொள்வேன் பெண்கள் எழுத வேண்டும் என்பதில் அசையா உறுதி கொண்டவர் ராஜரண்ணா படிக்கும் காலத்தில் இருந்தே எனக்கும் தாய்மொழியில் எழுதுவது பேசுவது என்றால் பேரர்வம் நான் எழுதிய இசையும் கதையும் கவிதைகளை கேட்டு வாசித்த ராஜனண்ணாம் தண்டன் வந்த பின்னர் என்னை எழுதும்படி ஊக்குவித்தார் சுற்றி வளைக்காமல் வாசகர்களை கவரும் வகையில் எழுதும்படி அறிவுரைகள் கூறுவார் பாடசாலை ஆண்டு விழாக்கள் சமூக விசேட தினங்கள் புத்தக வெளியீட்டு விழாக்கள் தனி மனிதர்களின் சிறப்பான முயற்சிகள் இப்படியாக எழுதத் தொடங்கினேன் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய வேண்டும் என்ற ஆசை எல்லோர் மனதிலும் இருக்கலாம் ஆனால் புதைந்திருக்கும் அந்த ஆசையை இலட்சிய வேட்கையை உருவகித்து அனுபவமற்றவர்களை களமிறக்கி இந்த பூமி பந்துக்கு அறிமுகப்படுத்தி ஊக்குவிக்க ஒரு பண்பட்ட மனம் படைத்த சாணக்கியன் வேண்டும் இந்த இடத்தில் தான் என் வழிகாட்டிவைை பார்கிறேன் எழுதும் ஆக்கங்களை வாசித்து நன்றாக இருக்கிறது இதனை வேறு முறையில் மாற்றி எழுத வேண்டும் என்றெல்லாம் உற்சாகப்படுத்துவார் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழ் பாடசாலைகள் பற்றி எழுத விரும்புவதாக கூறினேன் நல்ல ஐடியா தரோ ஆனால் எழுத தொடங்கினால் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு கூடி தனது பத்திரிகையிலேயே புலத்தமிழ் பூங்கா தலைப்பில் நாற்பது பாடசாலைகள் வரையில் என்னை தொடர்ந்து எழுத வைத்த அந்த பரந்த உள்ளம் படைத்த பெரிய மனிதரை என்றென்றும் நன்றியுடன் நினைத்துக் கொள்கின்றது என் மனம் ராஜரண்ணாவின் அயரா உழைப்பு பக்தி அரை நூற்றாண்டை தாண்டிய ஆழ்ந்த அனுபவம் எதிர்வரும் பிரச்சனைகளுக்கு கொடுக்கும் துணிச்சல் இவைதான் எழுத்துலகில் அவருக்கு ஒரு நிரந்தர இடத்தை அமைத்துக் கொடுத்துள்ளன ராஜரண்ணா உங்கள் வாழ்வில் வந்த சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்றி காட்டியவர் நீங்கள் மீண்டும் ஒரு புதிய விசேட ஆண்டுக்குள் கால் பதிக்கின்றீர்கள் எங்கள் குடும்பத்தின் பெரும் சொத்தான நீங்கள் நீண்ட ஆயுள் நிறைவான மகிழ்ச்சி அளவான செல்வம் அசையாத தன்னம்பிக்கை இவற்றுடன் அன்பு மனைவி பிள்ளைகள் பீரப்பிள்ளைகள் கூட்டப்பிள்ளைகள் உச்சார் உறவினர் நண்பர்கள் குடை சூழ பல நூறாண்டுகள் வாழ எல்லாம் பெல்ல இறைவன் துணை வேண்டி உங்கள் தம்பி சந்திரன் மகள் மருமகன் பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் குடும்பத்தினருடன் இணைந்து வாழ்த்துகின்றேன்